வணக்கம் and welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கணும், இல்லாட்டி தமிழ்நாட்டுக்கான வரியை, கல்விக்கு தர வேண்டிய வரியை வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்றத வந்து ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து நேரடியான ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுத்துட்டாரு. இப்போ இதை வந்து திமுக எதிர்க்கிறதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு எதிர்கட்சிகளுமே வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. இப்போ அண்ணா கொண்டு வந்த இருமொழி கொள்கையை தான் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ற ஸ்டாண்ட்ல எல்லாருமே இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பாஜக மட்டுமே வந்து இல்லை மும்மொழி கொள்கை தேவை அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ரீசன்ஸ்லாம் என்னவா இருக்குன்னா, பிரைவேட் ஸ்கூல்லெல்லாம் வந்து மும்மொழி கொள்கை இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல நம்பி வர குழந்தைங்களுக்கு ஏன் அதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
இது ரொம்ப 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 சென்சிட்டிவான விஷயம். இது இதை வந்து அவங்க கையாள்வது மணிப்பூர் விவகாரத்தை போலவோ மற்ற மாநில விவகாரத்தை மாதிரியோ வந்து பாஜக கையாளக்கூடாதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டிய கருத்து. முதலமைச்சரே வந்து அவருடைய சமூக வலைதளத்தில் வந்து சொல்லும்போது அது ரொம்ப சீரியஸான விஷயத்தை நீங்கள் இதை தொடுறீங்க, தொடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர்களுக்கு அது வந்து அதனுடைய இது தெரியுமா தெரியலையான்னு தெரியல. தர்மேந்திர பிரதானுக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தனித்தன்மை இருக்குது. நாம் வந்து இந்தியாங்கிற ஒரு நாட்டோட நம்ம வந்து ஐக்கியப்படுத்திக் கொள்வதற்கு, இந்தியாங்கிற நாட்டில் வந்து பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நாம் நம்ம இணைத்துக் கொள்வதற்கான ஒரு முன்னிபந்தனையாக பல்வேறு விஷயங்கள் நம்மளுக்கு கோரிக்கை வச்சுருந்தோம். குறிப்பாக இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே 9 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆரம்பிச்சிருச்சு. வெள்ளைக்காரர்கள் நாட்டை வந்து விட்டுட்டு போகும்போது இந்தியாவுக்கு பிரதான மொழியாக ஒன்று கொண்டு வர போகிறாங்க, இந்திங்கிற ஒரு மொழியை உருவாக்கி கொண்டு வராங்க அப்படிங்கிறது வந்து தெரிந்து மறைமலை அடிகள் பெரியார் தலைமையில் ஒரு பெரிய ஒரு போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம், முதல் போராட்டம் நடந்துருச்சு. அதற்கு பிறகு நீங்கள் மிகப்பெரிய ஒரு இந்திய எதிர்ப்பு போர் 65ல் நடந்தது. அதுக்கப்புறம் மூன்றாம் இந்திய போர் 86களில் இதே மாதிரி ஒரு NEP தான் ராஜீவ்காந்தி அந்த அந்த பீரியடில் வந்து வரும்போது பெரிய ஒரு போராட்டம் வந்தது. இப்படியான விஷயங்களை வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நாம் வந்து எதை வந்து முன்னிபந்தனையாக வைத்திருக்கிறோம். இந்தியாவுடன் இணைந்திருப்பதில் ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒரு தனித்தனி சலுகை உண்டு. இப்போ மணிப்பூர் மாநிலத்துக்குள்ளே போனோம்னா நீங்கள் டெல்லியில் வந்து நீங்கள் பாஸ் வாங்கணும், அல்லது முன்கூட்டியே இணையதளத்தில் வந்து அனுமதி வாங்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும் சொல்லி வடகிழக்கு மாநிலங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான இதெல்லாம் வச்சுருக்காங்க. கர்நாடகா மாநிலத்துக்கு தனி கொடி இருக்குது. இது மாதிரியான ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் தனித்தனி அடையாளம் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே வந்து தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் மும்மொழி கொள்கை அமலில் இருக்கும், ஆனால் இந்த தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப சிம்பிளான விஷயம் நம்ம அன்றைக்கே நம்ம சொன்னோம். பிடிஆர் அவர்கள் சொன்னது தான். மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் இப்போ வந்து குஜராத் இதில் பீகார்லேயோ அல்லது உத்தரப்பிரதேசத்துலேயோ பிறக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன பண்ணுறான், மும்மொழி கொள்கைனா அவனுடைய சொந்த தாய்மொழி ஹிந்தி, ஆங்கிலம், இது மூணையும் படிக்கணும். அவன் படிக்கிறானா, ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்தில் படிச்சுட்டு, ஆங்கிலம் கூட படிக்கிறது இல்லை, ஹிந்தியில் மட்டும்தான், அவனுடைய தாய்மொழியில் மட்டும்தான் படிச்சுட்டு ஒன்றிய அரசு பணிகளுக்கு பரீட்சை எழுதி வேலை உள்ளே வந்துடுறான். ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் ஹிந்தியிலையும் படிக்கிறது, தமிழும் படிக்கிறோம், ஆங்கிலமும் படிக்கிறோம். அதுலேயும் வந்து தேர்வில் வந்து நம்ம வந்து ஆங்கிலத்தில் கலந்து கொண்டு நம்ம வந்து பல்வேறு இதுக்கு போகிறோம். இது வந்து ஒன்றிய அரசு பணிகளுக்கோ அல்லது இது மாதிரியான விஷயங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்றிய அரசில் கல்வி பணிகளை கூட வந்து வந்து ஆங்கிலத்தை முதன்மையாக வைத்து இரண்டு மொழிகளை நம்மளுடைய இது மக்கள் கற்றுக்கிறாங்க. அது அரசு பள்ளியிலும் சரி, தனியார் பள்ளின்னு சொல்கிறாங்க, அரசு பள்ளியில் இருக்கிறது நம்ம பேசுவோம். அரசு பள்ளியில் இரண்டு மொழிகள் கற்றுத்தரப்படுகிறது. அதில் வந்து நீங்கள் இப்படி தான் இருக்குது. ஆனால் மற்ற மாநிலம், ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் இருக்கிறவங்க ஒரே ஒரு மொழி படித்தா போதும். நீங்கள் மும்மொழின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த மும்மொழி கொள்கை எங்கே வந்து அமுலில் இருக்குது? நீங்கள் ராஜஸ்தானில் போனீங்கன்னா ராஜஸ்தானி, ஹிந்தி, இங்கிலீஷு மூணும் படிக்கணும். அவன் வந்து ராஜஸ்தானி தாய்மொழி இப்போ வந்து அங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து அழியும் நிலைக்கு போயிட்டுருக்கு. ராஜஸ்தானியை தவிர்த்துடலாம். ஹிந்தி தான் பிரதானமாக படிக்கிறேன். ஏன்னா ஹிந்தி படித்தால் தான் நம்ம மற்ற ஊருக்கு வியாபாரம் செல்ல முடியும், வேலைக்கு போக முடியும். இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு ஹிந்தியை மட்டும் படிச்சுக்கிறான். ஆங்கிலம் அவனுக்கு தேவை கிடையாது. இதுதான் வந்து ஹிந்தி பேசாத வட மாநிலங்களுடைய நிலைமையாக இருக்குது. மகாராஷ்டிரா மாதிரியான ஒரு இன உணர்வுள்ள மாநிலத்தில் மராத்தி வந்து படிக்கப்படுகிறது, ஹிந்தி படிக்கப்படுகிறது. இது இந்த இரண்டு மொழி தான் படிக்க, அங்கே ஆங்கிலம் படிக்கப்படுகிறது. அங்கேயும் இரு மொழி தான் வந்து இதாக இருக்குது, பிரதானமாக இருக்குது. நீங்கள் கேரளாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மும்மொழி கொள்கை அவன் ஏற்றுக்கிட்டான். ஆனால் கேரளாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ மலையாளத்தில் 17-20 மார்க் வாங்கிட்டு இங்கிலீஷில் 15 மார்க் வாங்கினீங்கன்னா ரெண்டும் சேர்த்து 35 மார்க்கு நீங்கள் வந்து மொழி பாடத்தில் பாஸு. இன்றைக்கி வரைக்கும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட கேரளாவில் நீங்கள் வந்து மொழி பாடமாக ஒரே பாடமாக தான் அது கணக்கிடப்படுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் மலையாளத்துலேயும் சரி, ஆங்கிலமும் சரி, அல்லது இந்தியா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அந்த அதில் வந்து நீங்கள் சேர்க்கும்போது வந்து ஒரு பாஸ் மார்க் வருது இல்லையா, அதை வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். இப்படி தான் இருக்குது. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. 35% மார்க் வாங்கி ஆகணும். 100க்கு 200க்கு இருந்தபோது 70 மார்க் நீ வாங்கி ஆகணும் ஆங்கிலத்தில், தமிழில் வாங்கி ஆகணும். இப்படி தான் வந்து நம்ம கல்வி பெற்று நம்ம ஒரு வளர்ச்சியில் இருக்கோம். கல்வி வளர்ச்சியில் இந்தியாவில் அதிக நம்பர் 1 PhD, அதாவது முனைவர் பட்டம் பெற்றவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய மாநிலம், எம்ஃபில் படித்தவங்க அதிகம் இருக்கக்கூடிய மாநிலம். கல்வியில் வந்து அதாவது GERனு சொல்கிறாங்களே, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அந்த பட்டப்படிப்புக்கு போன உயர்கல்விக்கு போனவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய மாநிலம். இப்படி எல்லா வகையிலும் நம்ம சிறந்து விளங்குறோம் இந்த இருமொழி கொள்கையை வச்சு தான். ஆனால் ஒரு மாநில அரசுக்கு திட்டங்களுக்கு நிதி கொடுப்பதற்கு கூட நீங்கள் வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி கொடுப்பேன்னு சொல்கிறது. புதிய கல்விக் கொள்கைன்னு சொன்னால் அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக செயல்படுவது யார்? அரசியல் அமைப்பு சட்டம் தமிழ்நாட்டுக்கு ஒரு விலக்கு கொடுத்துருக்கு. தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த மாநிலம் விரும்பும் வரைக்கும் அவர்கள் இருமொழி கொள்கையை வந்து அவங்க பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் நான் வந்து நான் உனக்கு பணம் தருவேன், நிதி கொடுப்பேன்னு சொன்னால், நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் தான் இந்த நிதி வாங்குற. இந்தியாவிலே அதிகம் நிதி கொடுக்கக்கூடிய மாநிலங்களில் முதல் 3 மாநிலங்களில் எப்போதும் தமிழ்நாடு இருந்திருக்கு. அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது மறைமுக ஹிந்தி திணிப்பு திரும்பவும் ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது.
நேரடியான இந்தி திணிப்பு மரமொழி. அதுதான் அந்தம்மா அந்த தர்மேந்திர பிரதான்
ஏன்னா மூன்றாவது மொழி வந்து நாங்க ஹிந்தி தான் எடுக்கணும்னு சொல்ல, ஏதாவது ஒரு மொழியை நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. ஆனா அதை நடைமுறையில எப்படி? இப்போ வந்து ஒரு 7-8 ஸ்கூல்ஸ் இருக்கு, அதுல 4 பசங்க வந்து நீங்க சொல்ல மாதிரி ஈரானிய மொழியில் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு வைங்களேன், அந்த 4 பேருக்காக டீச்சரை வந்து எப்படி இவங்க அசைன் பண்ணுவாங்க? இந்த மாதிரி நடைமுறை சார்.
இல்லைங்க. இப்போ நீங்கள் மும்மொழி கொள்கை இருக்குன்னு சொல்கிறாங்களே, இந்த புதிய கல்விக் கொள்கையில் எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய 22 மொழியும் எங்கே வேணாலும் படிக்கலாங்கிறாங்கல்ல. ஒரு நீங்கள் அங்கே ஸ்கூலே சரியில்லை, அங்கே இருந்து சப்பாத்திக்கு உப்பு தொட்டுக்க கொடுத்துட்ருக்கீங்க. அங்கே நீங்கள் வந்து தமிழ் ஆசிரியர்களை நியமிப்பீங்களா? மலையாள ஆசிரியர்களை நியமிப்பீங்களா? கன்னட ஆசிரியர்களை நியமிப்பீங்களா? தெலுங்கு கற்றுக்குவாங்களா அங்கே? அதாவது இது வந்து ரொம்ப முக்கியமாக சென்சிட்டிவான விஷயங்க. அது ரொம்ப நான் வார்த்தையில் ரொம்ப கவனமாக இப்போ பயன்படுத்தணும்னு பயன்படுத்திட்டு இருக்கேன். ஏன்னா அவன் வந்து தேன் கூட்டில் கை வைப்பதுன்னு ஒரு விஷயம் இருக்குது, குளவி கூட்டில் கை வைப்பதுன்னு இருக்குது, ஹார்னட் நெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது, ஹனி நெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. தேனீக்கள் கொட்டுவதால் உயிரிழப்பு ஆகாது. நீங்கள் குளவி கூட்டில் கை வைக்கிறீங்க. நீங்கள் வந்து இந்தி திணிப்பு என்பது குளவிக்கூடு. அது வந்து ஒன்றிய அரசு ரொம்ப தெளிவாக உணர்ந்துக்கணும். எல்முருகன் பேசுகிறாரு, ஒன்றிய அரசின் திட்டங்கள் மட்டும் வேணும், பணம் வேணாமா அப்படின்னா, தமிழ்நாடு இது மாதிரியான இது அதாவது துரோகிகளை வந்து தமிழ் நிலம் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக பார்த்து தான் வருது. அது கடைசி துரோகியாக இவர் தான் இருக்கார். இவர் சொல்றாரு, ஒன்றிய அரசினுடைய திட்டங்களுடைய பணம் மட்டும் வேணும்,
ஒன்றிய அரசு கிட்ட இருந்து பணம் வேணும், ஒன்றிய அரசுக்குள்ளே திட்டங்கள் வேண்டாம் வேண்டாமா?
திட்டங்கள் வேணாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது முதல்ல வந்து சட்ட ரீதியாக நடந்துக்கிறாங்களா? சட்ட விரோத நடவடிக்கை இது. தர்மேந்திர பிரதான் பேசுவது சட்ட விரோத நடவடிக்கை. இந்திய சட்டத்தில் வந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு இருக்கும்போது நீ ஏற்றுக்கொள்ளதான் தீர வேண்டும் சொல்றது வந்து சட்டத்துக்கு எதிரான விஷயம். அதுதான் ரொம்ப முக்கியம். அது இதில் வந்து இவர்கள் சொல்வது முதலமைச்சர் சொன்னதான் அதான். முதலமைச்சர் லேசாக கோடு காட்டுவார், அதுதான் சொல்லியிருக்காரு. தேவனே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது ஏதென்று தெரியாமல் செய்கிறார்கள் சொல்லி கருத்தில் சொல்லுவார் இல்லையா, அது மாதிரி தான் இவங்க என்ன செய்கிறோம்னு தெரியாமல் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க இந்தி திணிப்புங்கிறது என்னங்கிறது தெரியாமல் செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதற்கான வடிவம் என்பது வேறு. இங்கே ஒட்டுமொத்த தமிழர்களையும் அதை வந்து எவனாக இருந்தாலும் சரி எல்லாத்தையும் ஓரணியில் நிற்க வைக்கக்கூடிய தன்மை உள்ளது. அது அதை அவங்க புரிஞ்சுக்கணும்.
சார், விகடன் வந்து அந்த இணையதளம் வந்து முடக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் அண்ணாமலையுடைய ட்வீட் அப்படின்ற மாதிரி பேசப்படுது. இவர் ட்வீட் போட்டிருக்காங்க, அதுக்கான ஒரு எதிர்வினையா இது இருக்கு அப்படின்ட்டு. இது வந்து முதல் முறையில இரண்டாவது முறை வந்து அவங்களுக்கு நடக்குது. சில நேரத்துக்கு அப்புறம் திரும்பவும் வந்து இப்ப இயங்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? உண்மையிலேயே வந்து அண்ணாமலையுடைய ட்வீட்க்கு எதிர்வினை பண்ணதால இவங்களுக்கு இப்படி நடக்குதா, இல்லாட்டி என்ன காரணமா இருக்கும்?
இதில் ஒரு விஷயங்க, விகடனால் கடந்த ஆண்டுகளில் இந்த திமுக ஆட்சியை எவ்வளோ தூரம் வந்து விகடன் வந்து விமர்சனம் பண்ணது. ஆனால் முதல் கண்டனம் யார் தெரிவிச்சது சொல்லுங்க பார்ப்போம்.
முதலமைச்சர்.
முதலமைச்சர்கிட்ட தான் முதல் கண்டனம். ஆனால் முதலமைச்சரை மிக மோசமாக இல்லாததை சொல்லி அவர்கள் அரசியல் ரீதியாக எவ்வளோ தூரம் வந்து எழுத முடியுமோ எழுதி, எவ்வளோ தூரம் வந்து செய்திகளை வந்து மாற்றி சொல்ல முடியுமோ மாற்றி சொல்லி, ஆட்களை வாடகைக்கு பிடித்து கட்டுரை எழுத சொல்லி, எல்லா வகையிலும் வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக அவர்கள் வந்து பொங்கி தீர்த்தாங்க.
சில நேரங்கள்ல மோடி மீடியாவாவும் அவங்க வந்து இருந்தாங்க.
முழுக்க முழுக்க மோடி மீடியா தான் இருந்தாங்க. ஏங்க 5 லிட்டரு டீசல் போட்டால் ஒரு விகடன் வாங்கலாம்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. எத்தனை லட்சம் புத்தகங்கள் விற்றது தெரியுமா? 5 லிட்டர் டீசல் நீங்கள் பெட்ரோல் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு விகடன் ஃப்ரீன்னு சொல்லி ஒரு இது நிறுவனத்தின் மூலமாக நேரடியாக கொடுக்காமல், எப்படி நம்ம வந்து எலக்டோரல் பாண்டு வந்து அவங்க வாங்கினாங்களோ அது மாதிரியான விஷயம்லாம் நடந்தது. இதெல்லாம் தாண்டியும் கூட அவர்கள் நிறுவனத்தினுடைய நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் செல்வது, இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. இருந்தாலும் முதலமைச்சர் விமர்சனம் செய்து கொண்டே இருந்தனர். முதலமைச்சருடைய ஆளுமை இது வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படிங்கிறத அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியல. இவங்க எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஒரு ஸ்டாலின் வருவார், இப்படி ஒரு ஸ்டாலின் ஆட்சி பண்ணுவார், இப்படி ஒரு ஆட்சி நடக்கும்னு எதிர்பார்க்காதனால அதை வந்து சிறுமைப்படுத்தக்கூடிய நோக்கத்திலிருந்து என்னென்ன விஷயம் கிடைச்சாலும் சரி, ஒன்றும் இல்லைங்க. ஒன்றிய அரசினுடைய ஒரு வேலை தான் வந்து அந்த ஏர் ஷோ நடத்துனது. அதுக்கு வந்து தலையங்கம் எழுதுனாங்க, கையாலாகாத அரசு, இதுதான் திராவிட மாடலான்னு எழுதுனாங்க. அதுக்கு கூட அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது ஒன்றிய அரசு. போன வாரம் கூட எழுதியிருந்தாங்கங்க, எந்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றவே இல்லைன்னு சொல்லி ஒரு பொய்யான கட்டுரை எழுதியிருக்காங்க. வேங்கைவயல் பக்கத்து கீழடிக்கு போறாரு முதலமைச்சர். கீழடியில் அவ்வளோ பெரிய ஒரு வரலாற்று பெரிய ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடித்து அங்கே வந்து திறந்து வைக்க போறாரு. அவங்க சொல்றாங்க கீழடிக்கு பக்கத்தில் தான் இருக்குது வேங்கவயல்னு எழுதுறாங்க. வேங்கைவயல் என்ன ஆச்சுன்னு தெரியுமா? இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு அது உண்மை வெளில வந்துச்சா இல்லையா? எவ்வளவு தூரம் முதலமைச்சரை அவமானப்படுத்துவது, குறிப்பாக திராவிட மாடலுங்கிற அந்த வார்த்தையை சொல்லை வந்து உடைப்பதுங்கிறது ரொம்ப முக்கியமாக விகடன் வேலை செஞ்சாங்க. ஆனால் முதல் கண்டனம் ஜனநாயக ரீதியாக விகடனுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை வந்ததாக செய்தி வந்தோடனே முதல் கண்டனமாக முதலமைச்சர் கண்டனம் தெரிவித்தார். இதெல்லாம் நம்ம வந்து காலத்தில் சொல்லணும். நம்ம கலைஞரை வந்து இது மாதிரி பல முறை சொல்லியிருக்கோம், ஏன் வந்து இப்படி பண்ணுறாரு, ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு. பகைவருக்கும் அருளும் நன்னெஞ்சு மயம் பார்த்தீங்களா, அது வந்து கலைஞர்கிட்டேருந்து இவர் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை தான் சொல்ல முடியும். விகடன் வந்து இதை உணர்ந்துக்கணும். நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுவதற்கு முன்பாக நீங்கள் யாருக்கு தோளில் இது பண்ணுறீங்க? நீங்கள் ஒரு இதே ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் இது அது பாசிசம்னா இது என்ன பாயாசமான்னு கேட்டாங்க. கடைசியில் எது பாயாசம் எது பாசிசம்னு, அதாவது taste their own medicine மயில் அது மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் வந்து இப்போ வரைக்கும் அந்த நிறுவனம் இந்த ஒன்றிய அரசு தான் எங்களை முடக்கியிருக்குன்னு சொல்லலை, வெளியில் தெரியல அப்படின்னு சொல்லி எங்களுடைய வாசகர்கள் சொன்னாங்க, வெப்சைட் தெரியலன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த வெப்சைட் ஸ்க்ரீன்ஷாட்லேயே வந்து வருது, இந்த மாதிரி வந்து ஒரு முடக்கப்பட்டிருக்குன்னு தான் வருது. ஒன்றிய அரசினுடைய அஃபீஷியல் ஏஜென்சிஸ் மூலமாக முடக்கப்பட்டிருக்குன்னு தான் வருது. ஆனால் இவர்கள் சொன்னது என்ன சொன்னாங்க, அதுதான் இவங்க வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இது அவர்களுடைய வெர்ஷனாக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும்? இதுக்கு மேலே வந்து முருகன் தான் சொல்லணும். ஏன்னா முருகன்ட்டு தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு அண்ணாமலை.
அவர் தான் அதுக்கு பதிலே சொல்லி நடவடிக்கை எடுத்துப்படுது அப்படின்ட்டு கிளம்பிட்டாரு. எல்லாருமே சொல்லுங்க சார் சொல்லுங்க சார்.
அப்போ எது உண்மைன்னு தெரியலையே. உண்மையாலுமே முடக்கப்பட்டுச்சா இல்லை இவங்களா இது பண்ணாங்களான்னு ஒன்றும் தெரியல. அப்படி கூட ஒரு சந்தேகத்தை ஏற்படும். என்ன வேணாலும் வந்து இரண்டு பேர் பேசிக்கூடிய விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து நான் புலனாய்வு பத்திரிகைங்கிற பேரில் வந்து எழுதுறீங்கல்ல, ரெண்டு பேர் தனி அறையில் பேசிக்கக்கூடிய விஷயத்த, இரண்டு தலைவர்கள் பேசிக்கக்கூடிய விஷயத்தை வந்து நீ வெளியில இருந்து சொல்லக்கூடிய அளவில் உனக்கு வந்து திறமை இருக்கு இல்லையா? அது மாதிரி இதுவும் கூட நம்ம சந்தேகப்படலாமா இல்லையா?
சார், இப்போ டெல்லி பற்றியும் நம்ம பேசியிருந்தோம். டெல்லி அந்த ட்ரெயின் கூட்ட நெரிசல்ல 20 பேர் இறந்திருக்காங்க, பல பேருக்கு படுகாயம் ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா இந்த ரயில்வே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதனுடைய அமைச்சரும் சரி ஒன்றியமும் சரி, இதை பார்த்துட்டு வந்து எப்படி அமைதியா இருக்காங்களா? ஏன்னா இது மட்டும் இல்லை, அந்த ரயில்வே சார்ந்த நிறைய விஷயங்கள் நடக்குது. ஏகப்பட்ட ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் வந்து நடந்தது கடந்த வருடங்கள்ல, அதுவும் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் கும்பமேளால அங்க அந்த ஊர் மக்கள் வந்து எப்படி ட்ரெயினை உடைச்சாங்க அப்படின்றத பார்த்தோம். நார்த்ல என்ன மாதிரியான அட்ராசிட்டிஸ்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பார்த்தோம். அதுல வந்து லிஸ்ட் ஏறிட்டே தான் போயிட்டு இருக்கு. ஆனா அதுக்காக என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க அப்படின்றதே தெரியாம இருக்கு.
ரெண்டே இதுதான் மார்க்கு தான். Kilambakkam versus Indian railway. கிளாம்பாக்கம்ங்கிறது என்ன? ஒரு சென்னையினுடைய பெரிய ஒரு பேருந்து நிலையமாக கோயம்பேடு பேருந்து நிலையம் இருக்குது. புதிதாக சென்னையில் இருக்கக்கூடிய புறநகருக்குள்ள ஒரு பேருந்து நிலையத்தை திமுக அரசு கட்டுகிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் அறிவிக்கப்பட்ட திட்டம் அவங்க கிடப்பில் போட்டுப்பட்டு வந்தாங்க. இவங்க திமுக ஆட்சிக்கு வந்தோடனே துரிதப்படுத்தி அந்த புதிய பேருந்து நிலையம் கிளாம்பாக்கத்தில் கட்டப்பட்டு திறக்கப்படுகிறது. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் பேரை வச்சுட்டாங்க. அது வந்து இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எரிச்சல். அதை வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்தோடனே மக்கள் அவதி, பேருந்து செல்வதற்கு அவதி, அங்கே இருக்க மக்கள் என்ன பண்ணுவாங்க, இங்கே இருக்க மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து இது மாதிரியான கட்டுரைகளாக பார்த்தோம், ரீல்ஸ் பார்த்தோம், எவ்வளோ விஷயங்கள் வீடியோக்கள் எல்லாம் வந்துக்கிட்டே இருந்துச்சு இல்லையா கிளாம்பாக்கத்தை பற்றி. யாராவது ஒரு தமிழ் ஊடகம், நீங்கள் வட இந்திய ஊடகங்களை விடுங்க, அவங்க வந்து மோடியினோட ஊடகமாக மாறிக்கிட்டாங்க. இவங்க மறுக்கிறாங்க இல்லையா, நாங்கள் வந்து நடுநிலையான ஊடகம்னு சொல்கிறாங்க இல்லையா. எதையாவது ஒரு ஊடகம் இந்திய ரயில்வே பற்றியோ அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றியோ விமர்சனமாக வைத்திருக்காங்களா? ஆனால் இன்றைக்கி கிளாம்பாக்கம் என்ன, இன்றைக்கி என்ன நிலைமையாக இருக்குது? ஒரே வருஷம்தான் கிளாம்பாக்கம் இன்றைக்கி என்ன இருக்குன்னா கொண்டாடப்படுகிறது, வட இந்தியர்களால் கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் இந்தியாவில் வந்து இப்படி ஒரு சிறப்பான ஒரு பேருந்து நிலையம் இல்லை. உள்ள லிஃப்ட் வச்சுருக்காங்க, பார்க்கிங் இருக்குது, அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் இருக்குது, எது எது வேணாலும் கிடைக்குது, ஏடிஎம் இருக்குது, பேங்க் இருக்குது, எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி அந்த அளவுக்கு வட இந்திய ஊடகங்கள், அதாவது சமூக ஊடகங்கள்லாம் கொண்டாடக்கூடிய அளவில் வந்து இது இருக்குது இல்லையா. ஆனால் இந்த ரயில் நிலையத்தை பற்றியோ இந்த ரயில்வே துறையை பற்றியோ எதையுமே பேச மாட்டாங்க. வட இந்தியாவில் நடக்கக்கூடிய சமூக வலைத்தளங்கள் வரக்கூடிய வீடியோக்கள்லாம் பார்த்தோம்னா பரிதாபமாக இருக்குது. அதாவது வந்து ட்ரெயினில் போகிறவன போக வேண்டியவன் அடிக்கிறான். போயிட்டுருக்கு ட்ரெயின், இந்த ட்ரெயினில் ஏற முடியாதவன் ஏற்கனவே ஏறினவன் மேலே வந்து அடிக்கிறான், குச்சி வச்சு அடிக்கிறான், தண்ணி அடிச்சு விட்றான், கண்ணாடியை உடச்சி விட்றான், என்னென்னமோ பண்ணுறானுங்க. இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ டெல்லியில் நடந்தக்கூடிய இந்த விபத்து வந்து எவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்குது. ஆனால் வந்து ஏஎன்ஐயில் வந்து எப்படி அடுத்த செய்தி வருதுன்னா, ரயில் நிலையம் காலியாக உள்ளது, ரயில் ஃப்ரீயாக போயிட்டு இருக்குது அப்படிங்கிற வீடியோக்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்படி தான் வந்து ஹிட்லருடைய ஆட்சி காலத்தில் நடந்தது. ஊடகங்கள் வந்து முழுக்க முழுக்க பொய்யாகவே பேசி மக்களை வந்து ஒரு மாயையில் வச்சுருந்தாங்க. உண்மை தெரிய வரும்போது தான் வந்து நிலைமை மாறுச்சு. அதே மாதிரியான ஒரு இடம் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
எடப்பாடி பேசின சில விஷயங்கள் சார். 2026 தேர்தல் வந்து நெருங்க போது, இந்த சமயத்துல கொள்கைகளா கூட்டணியா அப்படின்னு பார்த்தோம்னா கொள்கைகள் வேறு கூட்டணி வேறு, பெரிய கூட்டணியோட வந்து இறங்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா யார் அந்த கூட்டணின்றதை வந்து சொல்ல மாட்டேங்கிறார். ஒரு பெரிய கூட்டணியோட வரோம், கூட்டணியில வரும்போது கொள்கையை பத்தி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது எப்படி சார் சரியா இருக்கும்? கொள்கைகளை தள்ளி வச்சுட்டு ஜெயிக்கிறதுக்காக ஒரு கூட்டணி போறது அப்படின்றது எந்த அளவுக்கு சரியா?
அதாவது அதுதான் அந்த எடப்பாடியினுடைய அறிவு லட்சணங்கிறது புரிஞ்சுக்கலாம். குறிப்பாக ஒன்றும் இல்லைங்க, ஒரு வண்டி ஒன்று போயிட்டுருக்குது. ஒரு வண்டியில் வந்து மதிப்பு மிக்க பொருட்கள் இருக்குது, அதில் பணமே இருக்குன்னு வச்சுங்களேன். ஜெயலலிதா அனுப்பிச்சுல அது மாதிரி வந்து கண்டெய்னரில் பணம், அது மாதிரி பணமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த வண்டி கவுந்துருது, ரோட்டில் மக்கள் நடமாட்டமுள்ள ஒரு பகுதியில் கவுந்துருது. என்ன ஆகும்? என்ன ஆகும்? ஆளாளுக்கு அள்ளிட்டு போவாங்க. அப்போ வந்து அவங்களுடைய நோக்கம் வந்து ஒரே நோக்கம் தான், பணத்தை அள்ளுக்கிறது மட்டும் தான் நோக்கமாக இருக்கும். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அள்ளிட்டு ஓடிடுவோம் அப்படிங்கிறது நோக்கமாக இருக்கும். அது மாதிரியான விஷயத்தை தான் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். ஜெயிக்கிறதுக்காக நாங்கள் வந்து யாரோட வேணாலும் கூட்டணி சேருவோம், ஒரே நோக்கம் வந்து ஜெயிக்கிறதுங்கிறது. திமுகவினுடைய கூட்டணிங்கிறது அப்படி கிடையாது. எப்பயுமே நான் சொல்கிறது வந்து பாஜக கூட கூட்டணி இருந்தாலும் கூட அன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரே வகை தான். அன்றைக்கி வந்து இந்தியாவில் தொடர்ந்து 3 முறை ஆட்சி கவிழ்ப்பு நடக்குது. 96ல் இந்த தேவகவுடா ஆட்சி வராரு, அடுத்து குஜராத் ஆட்சி வருது, மீண்டும் வாஜ்பாய் ஆட்சி வருது. இந்த 3 ஆட்சிகளும் தொடர்ந்து கவிழ்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து புதிய பொருளாதார கொள்கையை அறிமுகப்படுத்தப்பட்டு வெளிநாட்டிலேருந்து ஃபண்டு வந்துகிட்டு இருக்கு. அப்போ மாநிலங்களில் வந்து முதலீடு செய்வதற்காக வெளிநாட்டு நிறுவனங்கள் வராங்க. அப்போ இந்தியாவில் ஒரு ஸ்திரமான ஆட்சி இல்லை அப்படிங்கும்போது ஒரு நிலையான ஆட்சி வேணும்னு விரும்புகிறாங்க. அப்போ வந்து வேறு வழியே கிடையாது. பாஜக அங்கே வந்து மற்ற மாநிலங்களில் பாஜக உடன் சேரக்கூடிய அளவில் வந்து மாநில கட்சிகள் தயாராக இருக்குது. காங்கிரஸை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்றைக்கு இருந்த காங்கிரஸ், அதாவது நரசிம்மராவ் தலைமையில் வந்து காங்கிரஸ், அதற்கு பிறகு வந்து சீதாராம் கேசரி தலைமையில் இருந்தது. அவர் வந்து சோனியா காந்தி கூட அவுட்டில் தான் வச்சுருந்தாங்க அன்றைக்கி. அப்படியான சூழலில் காங்கிரஸை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை இருந்தது காலகட்டத்தில். இப்போ இவர் மற்ற கட்சிகள் எல்லாத்தையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகளை இணைத்து திமுக ஒரு கூட்டணி வைத்தது அரசியல் கட்சிகளை. அப்போ கூட வந்து என்னென்னா காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு ஒன்று வைக்கிறாங்க. என்னென்னா அவன் கொள்கை இருக்கும். இப்போ பாஜகவுக்கு பார்த்தீங்கன்னா ராமர் கோயிலோ காஷ்மீர் இந்த சிறப்பந்தஸ்தை ரத்து பண்ணுறதோ அல்லது காமன் சிவில் கோடு கொண்டு வர்றதோ இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் பேசக்கூடாது. எங்களுக்கு கூட பல பல ஆசைகள்லாம் இருக்குது, பல கொள்கைகள்லாம் வச்சிருந்த கட்சி தான் நாங்கள். அதனால் நாங்களும் கூட எங்களுடைய மிக முக்கியமான கொள்கையெல்லாம் பேச மாட்டோம். எல்லோருக்கும் ஆனால் பொது திட்டத்தை போடுவோம். இந்தியாங்கிறது எப்படி நடக்கணும், அதுக்கான ஒரு எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை போடுவோம்னு சொல்லி தான் திமுக வந்து இப்போ பாஜக கூட கூட்டணி வச்சது. எந்த சூழலிலும் உங்களுடைய மதவாத கருத்துக்களை பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த இதுவே அதன் அடிப்படையில் தான் கூட்டணி சேர்ந்தாங்க. அதற்கு பிறகு நடந்த எந்த கூட்டணியுமையாக இருந்தாலும் இப்போ தொடர்ந்து நம்மளுடைய முதலமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, இந்தியாவில் இவ்வளோ நாள் வந்து ஒரு கூட்டணி வந்து அச்சு குலையாமல் போட்டதே கிடையாது. இந்தியாவில் கலைஞரால் கூட செய்ய முடியாத வந்து MKS வந்து சாதிச்சிருக்காரு. இவ்வளோ நாட்கள்ங்க, கிட்டத்தட்ட 2018லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் இந்த கூட்டணி வந்து 17லேருந்து போயிட்டே இருக்குது. அவர் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அந்த கூட்டணியை அச்சு குலையாமல் கொண்டு போயிட்டு இருக்காரு. இது எல்லாமே வந்து என்ன காரணம்? பாஜக எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு கூட்டணி. இப்போ இது வந்து கொள்கை கூட்டணி. இது தேர்தல் முடிந்தாலும் தொடரும். இவங்களுடைய லட்சியம் என்ன? பாஜக வீழ்த்துவது. அதுதான் அவங்களோட லட்சியம். எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது என்னன்னா, கடையை உடைக்கிறோம், பொருளை தூக்குறோம், கிளம்புறோம், அவ்வளோதான். கொள்ளையடிக்கிற கூட்டணியை தான் சொல்லிட்டு இருக்காரு. தேர்தல் வரைக்கும் தான் கூட்டணி. கொள்கையும் அது இவங்களுக்கு முதல்ல கொள்கைன்னு என்னன்னு சொல்லி, திராவிடம்னா என்னன்னு தெரியாது. என்ன திராவிடம்னு கேட்டால் அதெல்லாம் பெரியவங்களுக்கு தெரிய வேண்டியதுங்கிறாரு. கட்சியில் வச்சிருக்காரு பேர். அப்புறம் எதுக்கு நீ பொதுச் செயலாளர் பதவிக்கு அடித்து பிடிச்சி வாங்கினீங்கன்னு தெரியல. இவ்வளவும் பண்ணிக்கிட்டு அவர் வந்து பேசுகிறாரு.
சார், இப்போ கழகத்துல இருக்க எல்லாருக்குமே தலைவராகவும் பொதுமக்களுக்கு வந்து முதல்வராகவும் மற்ற மாநில முதல்வர்களுக்குமே பிடித்தமான ஒரு முதல்வரா, உதாரணத்துக்குரிய ஒரு முதல்வராகவும் திகழ்ந்துட்டு இருக்காரு. இளைஞர்களுக்கு வந்து அப்பாவா இப்போ வந்து வளம் வந்துட்டு பள்ளி, அதுதான் அவங்க எல்லாருக்குமே அப்பாவா இருக்காரு.
பள்ளி மாணவிகள் அழைத்தது. ஆமாம், அதாவது முதலமைச்சருடைய உங்களில் ஒருவன் கேள்வி பதிலில் அவர் வந்து ஒரு கேள்விக்கான பதிலில் சொல்கிறார்.
ஆனா இந்த அப்பான்ற பேசியிருந்தாரு, சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ இந்த அப்பா அப்படின்ற ஒரு டேர்மை எடுத்துட்டு சில விமர்சனங்கள்லாம் வருது.
எடப்பாடி விமர்சனம் பண்ணுறாரு. என்ன விமர்சனம் பண்ணுறாரு? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலங்கிறார். எங்கே மாநிலம், எது மாநிலம்? அவருடைய ஆட்சியை பற்றி பேசணுமா? பொள்ளாச்சியில் வந்து அந்த சவுண்டை திரும்ப போட்டு விடலாமா? அந்த வீடியோவில் கேட்ட சவுண்டை வீடியோ போட முடியாது, அந்த சவுண்டை போட்டு விடல சொல்லலாமா? எடப்பாடி பழனிசாமி அதாவது குறைந்தபட்சம் ஒரு நினைவு இருந்தால் கூட அந்த வார்த்தையெல்லாம் விட மாட்டார். யாரோ சொல்லிக் கொடுக்குறான்னு சொல்லி பேசுறது இருக்குல்ல. அவர் என்ன சொல்கிறார்? பள்ளி மாணவிகள் பார்க்குறேன், திருநெல்வேலியில் போய் பார்க்கும்போது கூப்பிட்டுச்சு அப்பா அப்பான்னு கூப்பிட்டுச்சு, ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்ததுன்னு சொல்கிறார். அவ்வளோதான். தன்னை வந்து அப்படி கிளைம் பண்ணிக்கிறது ஒரு மனுஷன் சந்தோஷப்படுறாரு, அவ்வளோதான். இவருக்கு வந்து எதில் எரியுது? இவர் வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து பாலியல் குற்றங்கள் எங்கே குற்றம் நடக்குது? இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற அதாவது 8 கோடி 8.5 கோடி மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் குற்றங்களே இல்லாமல் பண்ண முடியாது. கொலை நடக்கிறதுக்கு முன்னாடியே போய் வந்து நம்ம சினிமா படமா கொலை, நீ நாளை காலைல கொலை பண்ண போகிறேன்னு இன்றைக்கே போய் வந்து அரசு பண்ணுறதுக்கு அதுக்கான வாய்ப்புலாம் கிடையாது. அப்போ இப்போ வந்து சட்ட ஒழுங்குங்கிறது சரியாக இருக்குது. இந்தியாவில் சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் முதன்மையான மாநிலம், நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மிக குறைவாக நடக்கக்கூடிய மாநிலங்களில் நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு. பெண்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் நகரங்களில் சென்னை இருக்குது, மாநிலங்களில் தமிழ்நாடு இருக்குது, இப்படி எல்லாமே இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, 2 பொண்ணு வந்து கோயம்புத்தூரில் நடந்து வருது, அதை வந்து பின்னாடி ஒருத்தன் வந்து போதையில் வரான், அது வந்து ஒரு பேசு பொருளாக மாறலையா? இவ்வளோதான் இந்த லெவலில் இருக்குது. ஆனால் வட மாநிலங்களில் எம்பி அழுகிறாரு, ஒரு பட்டியலின பெண்ணை தூக்கிட்டு போய் கொலை பண்ணி, அதாவது ரேப் பண்ணிட்டு கொலை பண்ணி எரித்து கையை காலை வெட்டி என்னென்னமோ பண்ணியிருக்கானுங்க. இது வந்து அன்றாடம் நடக்கக்கூடிய செய்திகள் உத்தரப்பிரதேசத்தில். எடப்பாடி பழனிசாமி யாரோட பங்கு வச்சுருந்தார், யாரோட உறவு வச்சுருக்காரு, அவர்கள் ஆட்சி பண்ணக்கூடிய மாநிலம் உள்ளதெல்லாம் என்ன நடக்குன்னு தெரியாதா? இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களில் குற்ற நடவடிக்கைகளில் அரசு நடவடிக்கையாக இருக்காமல் இருக்குதா? குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் இருக்காங்களா? இவருக்கு வந்து இவங்க வந்து அம்மான்னு கூப்பிட்டுக்குவாங்களாம். என்ன சின்ன பசங்க கூப்பிட்டா அவங்க வலிக்கிறாங்க மாதிரி இருந்துட்டு இவங்க வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்ன இப்படி தான் பேசுறது இவங்களுக்கு. ஏன்னா சி.வி. சண்முகம்லாம் பேசியிருக்காரு, அடுத்தவரை அப்பா என்று கூப்பிட்டால் தவறான அர்த்தம் ஆகிவிடும்னா, நீ வந்து அம்மாவை சின்னம்மாவாக்குவோம்னா நீ என்ன பேசுறது தெரியாதா? தண்ணியை போட்டு வந்து என்ன பேசுறது தெரியாதா? நைட்டு 11 மணிக்கு எழுப்பி கூட்டம் வந்தாங்க சி.வி. சண்முகத்தை. நீங்கள் வீடியோ போடுங்க. சின்னம்மா அம்மா, முதல்ல சின்ன அம்மான்னு ஒரு நாள் சொல்ல முடிஞ்சுச்சு அன்றைக்கி நைட்டு.
சின்னம்மான்றல எங்களோட அம்மா, சின்னம்மா இல்லை எங்களோட அம்மா.
எதுக்குங்க இவங்களுக்கு இவ்வளோ எரியுது? மக்கள் ஏற்றுக்கிறாங்கிறத இவங்களால, இவங்களை போனால் இவங்க வந்து வணக்கம் சொல்றது கூட ஆள் இல்லைங்கிறது தான் பிரச்சனை. இப்படி தான் இருக்குது நிலமை. இவர்கள் வந்து வரக்கூடிய தேர்தலில் இதோட முடியுது இவங்க கதை. அது மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. அரசியல் வாழ்க்கையில் அவங்களுக்கு முடிய போகுது, அது மட்டும் உறுதி. அதனால தான் இந்த கதல கதல.
ஸோ இந்த நீதிபதிகள் நியமனத்துல பாத்தீங்கன்னா ஒரு சாரார் மட்டும்தான், சாராரை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் நீதிபதிகளாகவே வந்து இருக்கிறாங்க.
உயர் சாதியினர்
உயர் சாதியினர் மட்டும்தான் நீதிபதிகளாகவே இருக்காங்க. இப்போ அடுத்தடுத்து நியமிக்கப்படுறவங்களும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய உறவினர்கள், அவங்க ரெக்கமெண்ட் பண்ணவங்க அப்படிதான் வராங்களே தவிர பட்டியல் இனத்தை சேர்ந்த சில நீதிபதிகளுக்கான இடஒதுக்கீடு அங்க இருக்கு, அது வந்து இன்னும் நிரப்பப்படலை அப்படின்ற ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காரு திரு சந்துரு அவர்கள்.
நியாயமான குரலுங்க. தொடர்ந்து வந்து திராவிட கழகம் எழுப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய குரல் தான். நீங்கள் வந்து நீதிபதி முன்னாள் நீதியரசர் சந்துரு, நீதியரசர் ஹரிபரந்தாமன் போன்றவர்கள் வந்து நீங்கள் சேர்ந்து பேசியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக ஏன்னா கொலிஜியத்தினுடைய பரிந்துரைகள், கொலிஜியம் அதை ஏற்றுக்கொள்வது, இதெல்லாம் வந்து ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் நடந்துருக்குன்னா, நீங்கள் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஐஐடின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நிறுவனத்துலேயும் நீதித்துறையில் மட்டும்தான் இந்த இடஒதுக்கீடு முறை வந்து ஃபாலோ பண்ணாமல் இருக்குது. யார் எங்கே முதல்ல பண்ண வேணுமோ அங்கே தான். எங்கள் ஒருத்தர் நீதி கொடுக்குற வந்து அங்கே
இடஒதுக்கீடு பத்தி பல நீதிகளை வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க.
இல்லை, ஆதி திராவிடர் நல ஆணையம் நீங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய அது ஒரு நீதிமன்றம் போல தான் செயல்படுது. அதில் இருக்கக்கூடிய ஜட்ஜு வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருக்கணும். அதில் வந்து இன்னொருத்தர் குழு உறுப்பினர் இருக்காங்க, மெம்பர் செக்ரட்டரி இருக்காங்கன்னா அவங்களும் பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருக்கணும். அவர்களுக்கான ஒரு நீதிமன்றத்தை அமைச்சு கொடுத்து அங்கே விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு முதல்ல ஒரு நீதிங்கிறத எது நீதி? சமூக நீதிங்கிற எது? நீதிமன்றத்தில் இருக்கிறதா நீதி. பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள், பழங்குடி மக்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், முஸ்லீம்கள், இவங்க சிறுபான்மை மக்கள், இவங்க எல்லாமே வந்து உள்ள வந்து நீதிபதியாக மாறி அவர்கள் வந்து சட்ட பரிபாலனை பண்ணாதான் சரியாக இருக்க முடியும். அவர் சொல்லியிருக்காரு, 34 விழுக்காடு பிராமணர்கள் இருக்காங்க, பார்ப்பனர்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. 10% ஒட்டுமொத்தமாகவே இந்தியா முழுவதுமே, அது குறிப்பாக 10% சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் வந்து எல்லா பதவியிலும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அது வந்து இது தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இன்றைக்கு வந்து நீதியரசர்கள் வந்து போட்டு உடச்சி விட்டுருக்காங்க. இதுக்கு இது ஏற்கனவே மோடி வச்சு இருக்கும்போது இது பார்ப்போம். ரோசன் வந்து ஏதாவது வந்து கொண்டு வந்தாங்கன்னா நல்லது தானே.
சார், அமெரிக்க அதிபரை சந்திக்க மோடி உட்பட 4 பிரதமர்கள் போயிருக்காங்க. மோடியை தவிர மற்ற 3 பிரதமர்களுக்கும் ட்ரம்ப்பே வாசல் வரைக்கும் வந்து அழைச்சு கொண்டு போய் உள்ள போயிருக்காரு. ஆனா மோடிக்கு மட்டும் ஏன் சார் அவர் போகாம அவர்கிட்ட வேலை செய்யறவரை அனுப்பி போய் கூட்டு வைப்பா அப்படின்ட்டு?
மற்ற 3 பேரும் வந்து ட்ரம்ப்பினுடைய அழைப்பை ஏற்று போனவங்க. இவர் வந்து ஒரு ஆளை போட்டு அங்கேயே வெள்ளை மாளிகை வாசலில் ஒருத்தரை பாயை போட்டு படுக்க வச்சு இவர் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி போனவர்.
அதனால குரூப்ல டூப்புன்ற மாதிரியா சார்?
அதனால் அதுக்குரிய மரியாதை தான் கிடைக்கும். இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கி அவர் அங்கே இருக்கிறாரு, அமெரிக்காவில் தான் மோடி இருக்கார்.
ம்.
இருக்கும்போதே வந்து அடுத்த செட்டு அனுப்பிட்டாங்க. அடுத்த செட்டு அனுப்புனா அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இடுப்பில், கையில், காலில் மூணுலேயுமே சங்கிலியை போட்டு கட்டி தான் அனுப்புகிறான்.
ஆமா, விலங்குகள்.
இது இவர் இப்போ என்ன பேசி கிழிச்சாருன்னு தெரியல. அங்கே நடந்த ப்ரெஸ் மீட்டில் நடந்த கேவலங்களும்
அவர் தான் வந்து நீங்க அனுப்புங்க, நாங்க ஏத்துக்கிறோம், இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும், நாடு கடத்த படுறதை வந்து இந்த கலாச்சாரத்துக்கே முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. சொல்லும் போதே அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க.
அதான் அது ஒன்று.
இப்ப திரும்பவும்
இன்னொன்று வந்து அங்கே நடந்த ப்ரெஸ் மீட்லலாம் அவ்வளோ கேவலமாக நடந்தது. இவருக்கு கேட்ட கேள்விக்கெல்லாம் அவர் பதில் சொல்லிட்டு இருந்தார், ட்ரம்ப் பதில் சொல்லிட்டு இருந்தார். இப்படி இதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து இப்போ பார்க்குறோம். இது அதான் சொன்னேன்ல, மோடிக்கு பொறுத்த வரைக்கும் வெக்கமானம் எதுவும் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் உலகத் தலைவர் வரிசையில் வந்து எப்படியோ குரூப்பில் டூப்பாக உள்ளே போயிட்டார். அதை வந்து ஒவ்வொரு முறையும் போய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வரணும், அவ்வளோதான். இதில் வந்து அந்த மனிதர் அந்த நாட்டில் இருக்கும்போதே அந்த நாட்டு பிரஜைகளை கைவிலங்குப்பட்டு அனுப்புகிறாங்கங்கும்போது மற்ற ஒரு வெனிசுலா நாட்டு அதிபருக்கு இருக்கக்கூடிய சுயமரியாதையோ, மற்ற அமெரிக்காவை அண்டி பிழைக்கக்கூடிய மற்ற மாநில நாட்டு அதிபர்களுக்கு இருக்கக்கூடிய சுயமரியாதையோ இவருக்கு ஏன் இல்லாமல் போச்சுங்கிறது தான் கேள்வி.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு arasiyal pettai நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.